பில் அராய் வஹுவ மதுமூம், அவர் கேவலமான நிலை வீசி எறியப்பட்டிருப்பார். ஆனாலும் அவர் மன்னிப்பு கேட்ட காரணத்தினால ஃபஜ்தபாஹு ரப்புஹு, அவருடைய இறைவன் அவரை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். வஜஅலஹு மின சாலிஹீன், அவர் நல்லோர்களில் ஒருவராக ஆக்கிவிட்டான் அல்லாஹ் முடிக்கிறான். அவர் நல்லவர் தான், யூனுஸ் நபி கெட்டவர் கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய கோப பார்வைக்கு ஆளானார். எதனால் அல்லாஹ் கோபப்பட்டான்? அல்லாஹ்வுடைய அடிமைங்கிறத கொஞ்சம் கடந்து நம்மளே ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல நினைட்டார். என்ன அவனை அழிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அழிக்கிறது மாத்திரையில என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்லன்னா அவர் சின்ன பங்கு ஒரு கன்சல்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, ஒரு தகவலாக சொல்லியிருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதெல்லாம் முடியாது, நான் நினைச்சா அது சொல்ல உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டேன், நீ யார் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்றானா இல்லையா? இதுக்கு மேல என்னத்தை தேடுறீங்க ஆதாரம்? அப்ப Islam எப்படி நம்மளை பண்படுத்துதுன்னு கேட்டா பெரிய பெரிய மகான்களையா கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டுகிறது. சாதாரண ஆட்களை கொண்டாந்து நிப்பாட்டல, பெரும் பெரும் மகான்கள், இறைவனே மகான்கள் என்று யார சிலாகித்து சொல்கிறானோ அந்த மகான்களையா நிப்பாட்டி, இந்த பாரு இந்த மகானும் அடிமைதான், அதை தாண்ட முடிஞ்சா அந்த மகானை பத்தி அவர் அடிமைதான், இந்த மகானை பத்தி அவர் அடிமைதான், அப்புறம் என்ன மொத்தம் அல்லாவாயிருவான், அல்லாவுடைய அல்லா இறங்கிருவான், அல்லாவுடைய தன்மை வந்துடும் நினைச்சதெல்லாம் என்னங்கிற. இப்படி ஒரு சமுதாயத்தை பக்குவப்படுத்தினா நம்மளை எவன் ஏமாத்த முடியுமா? இந்த மாதிரி நீங்க இருந்து பாருங்க, உலகத்துல ஆன்மீகத்தை சொல்லி எவனும் எவனை ஏமாத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நன்மை, சரியான முறையில் இந்த கொள்கையை புரிந்து கொண்டவர்கள் இந்த நன்மையை இன்றைக்கு அடைந்து கொண்டிருக்கிறார்கள், ஏமாத்த முடியாமல். அதே மாதிரி சக்கரியாங்கிற ஒரு நபி இருந்தார்கள். அவங்களுக்கு அல்லாஹ் வந்து நீண்ட நெடுங்காலமா பிள்ளைய கொடுக்கல. எந்த அளவுக்கு புள்ள கொடுக்கல, உடம்பெல்லாம் வந்து தளர்ந்து போச்சு, முடியெல்லாம் நரைச்சு போச்சு, இனிமே நமக்கு குழந்தை பிறக்காதுங்கிற ஒரு நிலைமை, மனைவி வேற சரியான படு கிழவியாக இருக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன செய்யறாரு? ரப்பி ஹப்லி மில்லதும் துரியத்தன் தையிபா, இறைவா உன் புறத்தில் இருந்த ஒரு தூய்மையான ஒரு குழந்தையை கொடுவான்னு கேட்டுட்டே இருக்காரு. அல்லாஹ் கொடுக்குற மாதிரி தெரியல, ரொம்ப காலம் கேட்கிறாரு. ரப்பிலா ததர்னி ஃபர்தா வந்த கைருல் வாரிசீன், யா அல்லாஹ் என்னை தன்னந்தனியா விட்டுறாதே, நீ தான் வாரிசு, எல்லாம் Quran ல இருக்கிறது என்று துவா செய்கிறாரு. இன்னொரு இடத்துல துவா செஞ்சது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ரப்பி இன்னி வஹனல் அதுவும் மின்னி, யா அல்லாஹ் என்னுடைய எலும்புகள் எல்லாம் வந்து பலவீனமாகி விட்டது, வஸ்தாளர் ரசு சைபா, என்னுடைய தலைவேற நிறையால் மின்னுகிறது, ஆனால் நான் வந்து நம்பிக்கை இழக்க மாட்டேன், உனக்கு முடியும், நீ தருவ, நான் யார்கிட்ட போய் கேட்பேன், உன்னை விட்டா யார்கிட்ட கேட்கறது, ஏன் விருப்பப்படியாது முடியும், நான் நினைக்கும் போது நடந்துருமா, நீ நினைச்சாதான் நடக்கும்ல, நீங்க எனக்கு ஒரு பிள்ளைய தான்னு கேட்டாரு. கொடுத்தான். அல்ல நினைஞ்சான் தள்ளாத வயசுல கொடுத்தான். ஆனா இதுல என்ன பாயிண்ட், ஏன் அவர் ஒரு நபி வந்து அவர் விரும்பினார்ல, விரும்பினோன்னு உண்டாக்கிற வேண்டியதானே? எவரோ மகான் எலுமிச்சம்பழத்தை தூக்கி எறிஞ்சா புள்ள உண்டாகுங்கிறீங்க, அவர் நம்மளை பார்த்தா புள்ள உண்டாகுங்கிறீங்க. அப்போ ஈச ஜக்கரியா நபி அவருக்கு ஒரு குழந்தை இல்லாம இவ்வளவு வேதனைப்பட்டிருக்காரு, கவலைப்பட்டிருக்காரு. கிடைச்சா அவன் எப்ப கொடுக்க நாடுறான் அப்ப கொடுக்குறான். அப்ப அவன் கையில அதை வச்சுக்கிட்டு இருக்கிறான். எந்த இறை தூதருக்காக வேண்டியும் எந்த ஒரு பெரிய ஞானிக்காக வேண்டியும் அவன் வளைய மாட்டான், அவனா எடுப்பான். இது எந்த யாருடைய நிர்பந்தமும் அதுல இருக்காது. எதையும் பார்த்துக்கிட்டு இவரை கொஞ்சம் பார்ப்போம், அந்த அவருக்காக கொஞ்சம் அனுசரிப்போம். இவருக்கு எதுக்கு அனுசரிக்கணும்? மனுஷன் அனுசரிப்பான், பலவீனன் அனுசரிப்பான், நான் தான் இல்லான்னு சொல்லக்கூடிய அனுசரிப்பானா? நம்மளையெல்லாம் ஒண்ணுமில்ல படைச்சாங்க, நம்ம உண்டாக சக்தி பானையை நம்ம அனுசரிக்க செய்வோம், நம்ம சக்தி பானையை செய்கிறோம், இதை அனுசரிப்போமா நம்ம?
அப்ப நான் அந்த ரேஞ்சுக்கு அல்லாஹ்வோட ஒப்பிட்டா நம்ம சத்தியமான மாதிரி தானே. நினைச்சா பானை போட்டு உடைப்போம், அவனை கேட்க முடியுமா? பானை கேட்குமா? அந்த மாதிரி தானே இருக்கணும். அல்லாஹ்வுடைய முன்னில கடவுளுக்கு முன்னாடி உனக்கு எந்த ரைட்டும் கிடையாது, எந்த பவரும் கிடையாது என்கிறது அவ்வளவு அழுத்தம் திருத்தமாக Islam சொல்லி காட்டுகிறது. ஈசா நபி அவங்க என்ன, அவங்களதான் அது ஒரு மனிதனை கடவுள் நிலைக்கு ஆக்குறதா இருந்தா அவங்கள ஆக்கி போடலாம். தந்தை இல்லாமல் பிறக்கிறார்கள், அது ஒரு விஷயம். அதுக்கடுத்து அவங்களுக்கு சில அற்புதங்கள் கொடுத்திருந்தான். கொடுத்துட்டு என்ன சொல்றான்? லை யஸ்தன்கிஃபல் மஸீஹு ஐயகூன அப்தல் லில்லாஹ். ஈசா நபி இருக்காரு, நான் அவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு காட்டுவதற்காக வேண்டி நான் சில அத்தாட்சிகளை கொடுத்திருந்தேன். ஆனால் அல்லாஹ் எனக்கு இந்த அடிமையாக இருக்கிறதுல இருந்து அவர் ஒருபோதும் பின்வாங்கியது கிடையாது. எல்லா நேரத்திலையும் ஈசா நபி என்ன செஞ்சாரு? நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் ஒரு அடிமை, எனக்கு எந்த பவரும் கிடையாது, எந்த ஆற்றலும் கிடையாது, நான் இறைவன் தூதர்னு காட்டுவதற்கு உன்னோட அற்புதத்தை அல்லாஹ் தந்திருக்கான்னு தான் அவர் காலமெல்லாம் சொன்னாரு. லை யஸ்தன்கிஃபல் மஸீஹு ஐயகுன அப்தல் லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு அடிமையாக தன்னை கருதுவதிலிருந்து அவர் ஒருபோதும் பின்வாங்கியது கிடையாது, அதை மறந்தது கிடையாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த ஈசா நபிய இறைவன் மாதிரியும் இறைவன் பிள்ளை மாதிரி எல்லாம் மக்கள் நினைக்கிறார்களே, அவர்களுக்கு புரிகிற மாதிரி உரைக்கிற மாதிரியும் நம்மளுக்கு பாடம் கற்பிக்கிற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். குல் நபியை நீங்கள் கேளுங்கள், ஃபமன் யம்லிகு மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடமிருந்து யார் காப்பாற்ற முடியும்? இன் அராத யுஹ்லிகல் மஸீஹ இப்ன மரியம வ உம்மஹு, இந்த மரியமுடைய மகன் மசீஹ் என்ற ஈசா நபியையும் அவருடைய தாயார் மரியமையும் அல்லாஹ் அழித்து ஒழிக்க நாடிவிட்டால் யார் காப்பாத்துவா? ஒமன் ஃபில் அருள் ஜமியா, நான் நினைச்சேன்னு சொன்னா ஈசா நபியையும் அழிப்பேன். கேட்டு எவனா கேட்க முடியுமா? நான் நினைச்சேன் அவங்க அம்மாவையும் அழிப்பேன். கேட்க அழிக்கிறேன்னு அர்த்தம் உலகத்தழிவு இல்ல, உலகத்துல எல்லாரும் அழிய போறாங்க. அல்லாஹ் எப்படி புரிய வைக்கிறான்னு கேட்டா, ஈசா நபி சில அற்புதங்கள் வந்த உடனே ஏதோ அவர் நினைச்சதெல்லாம் நான் செய்வேன்னு நினைச்சிடாதீங்க, அவர் என் புள்ள நினைச்சு விடாதீங்க, அவர் விரும்பினெல்லாம் செய்யலாம் நினைச்சு விடாதீங்க, அவரையும் நான் அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் எவன் கேட்பான்? அல்லாஹ் எவ்வளவு அழகான வார்த்தையை போடுறான் பாத்தீங்களா? ஃபமன் யம்லிக்கு மினல்லாஹி, இந்த நபிகள் நாயகத்தை சொல்லுங்கிறான். ஃபமன் யம்லிக்கு மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடமிருந்து யார் வந்து அவரை காப்பாற்ற முடியும்? இன் அராத ஐ யுஹ்லிக்கல் மஸீஹ இப்ன மரியம வ உம்முஹு உமன் ஃபில் அர்லி ஜமீஆ, மஸீஹ் இப்னு மரியம் அவர்களையும் அவங்க தாயாரையும் பூமியில் உள்ள அத்தனை பேரையும் அழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டால் யார் காப்பாற்ற முடியும் என்று அல்லாஹ் சொல்லி கேட்கிறான். அதே மாதிரி அவங்கள்ட்ட சில அற்புதங்கள் நிகழ்ந்த காரணத்தினால அவங்கள்ட்ட இறைத்தன்மை உள்ளவர்கள் சில பேர் நினைக்கிறார்கள். இறை தூதர்களுக்கு அற்புதம் அல்லாஹ் கொடுப்பான், ஒன்னு ரெண்டு கொடுப்பான். ஏன்? மனிதன் வந்து ஒரு மனுஷனை தூதர் நம்ப மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர்னா நம்புறது கஷ்டமா இருக்கும். ஏன் வேண்டாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு போயிருவான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்வதாக இருந்தால் மனிதனுக்கு முடியாத ஒன்று ரெண்டு காரியத்தை செஞ்சு காட்டி அந்த ஒன்று ரெண்டு தான் செய்ய முடியும். இதெல்லாம் அல்லாஹ் தந்திருக்கான். அந்த பாருங்க ஆதாரம், ஆதாரத்துக்கு தான் அதை காட்ட முடியுமே தவிர அவர் நினைச்சதெல்லாம் செய்ய முடியுமா? அதுக்கு வேண்டிய அற்புதம் கொடுத்திருக்கிறான். அதனால அவர் என்னமோ அல்லாஹ் மாதிரியும் அல்லாஹ் நினைச்சாலும் அப்படி நினைச்சுப்படாதீங்க அல்லாஹ் புரிய வைக்கிறான்.
இந்த மசீஹ் இருக்கார அவரும் அவருடைய அம்மா இருக்கிறாங்களே அவங்களும் நல்ல ஆளுக்கு தான். உம்முஹு சித்திகா, அவங்க உம்மு தாயார் இருக்காங்களே ரொம்ப மெய்யான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெண்மணி தான். ஆனால் அல்லாஹ் பாயிண்ட் வைக்கிறான் பாருங்க, கானா யகுலானி தாம், அந்த ரெண்டு பேரும் உணவு உண்பவர்களாக இருந்தார்கள். உள்ளூர் நபியை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கைஃபல நுபையினு லஹுமுல் ஆயாத், அத்தாட்சிகளை நம்ம எவ்வளவு தெளிவா போட்டு உடைக்கிறோம். தும்மந்தூர் அண்ணா யுஃபகுன், அவங்க எப்படி திசை திருப்பப்படுகிறார்கள் என்று பாரு. அல்லாஹ் என்ன பாயிண்ட் போடுறான், அவர் அதை செஞ்சார் இதை செஞ்சாருங்கிறியப்பா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்ப்பா, சாப்பிட்டாராப்பா அல்லாஹ் கேட்கிறான். நீ யார வந்து அல்லாஹ்வுடைய மகன்கிறியோ அவர் சாப்பிட்டாரா, அவங்க அம்மா சாப்பிட்டாங்களா? எப்படி பாயிண்டத்துக்கு நான் போடுறேன், இவங்க என்ன சொல்லி திரிகிறாங்கன்னு பாரு. என்ன செய்யறான், ஒன்று ரெண்டு அற்புதத்தை வந்ததை வச்சுக்கிட்டு இறைவனுடைய குமாரன் சொல்லி திரிகிறான். நான் என்ன சொல்றேன், இவர்களுக்கு அத்தா சாப்பிட்டாங்கிற ஒரு விஷயத்தை பாயிண்ட வச்சு கடவுள் தன்மை கிடையாது. அப்ப எல்லாரும் சாப்பிட்டாங்க. முதல் பாயிண்ட் என்னது, எந்த மகானும் ஞானி எடுத்துக்கிறங்க, அவர் அடிமை நிலையில உயர்ந்து அல்லாவாகவோ அல்லாவுடைய தன்மை பெற்றவராகவோ நினைச்சதெல்லாம் செய்யக்கூடியவராக வந்தா இந்த அசிங்கம் அவர்கிட்ட இருக்கக்கூடாது. எந்த அசிங்கம், மலத்தை உள்ள சுமந்து உட்கார்ந்து இருக்காரு, என்ன அதுல விளங்கலையா? மலம்ங்கிறது கிட்ட நெருங்க இயலுமா? அவருடைய மலம் மணக்குமா இல்லாட்டி? அப்ப மலத்தை சுமந்து கொண்டு சிறுநீரை சுமந்து கொண்டு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு நம்ம என்ன இருக்குன்னு நினைக்கிறோம்? ஆஹோ அவரு நினைச்சோம்னா அது இல்லாம உனக்கு காட்டு, இப்படித்தான் நான் வச்சிருக்கேன்ப்பான்னு சொல்றான். மறுமை நாள்ல அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. அவரை மையமாக வைத்து சில பேர் அவர் கடவுளுடைய இறைவனுடைய அல்லாஹ்வுடைய மகன் என்று சித்தரிக்கிறாங்க இல்லையா? அதையே ஒரு கொஸ்டின் ஆகி அவர்கிட்ட விசாரிக்கிறான். அவர்கிட்ட விசாரிக்க தேவை கிடையாது, அல்லாஹ்வுக்கு தெரியும், தேவையில்லாத செய்ய மாட்டான். மக்களுக்கு விளங்க வைக்கிறதுக்காக அல்லாஹ் கேட்கிறான், ஏப்பா ஈசாவே நீ தான் இப்படிலாம் சொல்லிட்டு வந்தியா, அந்த குல்தல் இன்னாசி இத்தகைதுனி ஓ உண்மையை இலாஹ மின் இல்லா, என்னை என்னுடைய தாயாரையும் கடவுளாக்கி கொள்ளுங்கள் என்று நீ தான் சொன்னியா? அவர் சொல்றது அல்லாஹ்வுக்கு தெரியும். அவர் என்ன செய்வாரு, யா அல்லாஹ் நான் சொல்லலையே அல்லாஹ், இன் குன்து குல்துஹு ஃபகத் அலிம்தஹு, நான் சொல்லியிருந்தா உனக்கு தெரியுமே, தாளும் மாபி நப்சி வலாலும் மாபி நப்சிக்க, என் மனசுல உள்ள உனக்கு தெரியும், உன் மனசுல உள்ள எனக்கு தெரியாத, ஏன் இப்படி கேட்கிற, நான் சொல்லவே இல்லையே. மா குல்துலஹும் இல்லாம அமர்த்தனி பிஹி, நீ எனக்கு கட்டளையிட்டாயே, அதை தவிர வேற ஒண்ணு நான் சொல்லவே இல்லையே. என்ன கட்டளையிட்டா? அனேபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹ் வணங்குங்க, அவனுக்கு இணை கற்பிக்காதீர்கள், இதுதான் நான் சொன்னேன். நீ என்ன சொல்ல சொன்ன? அல்லாஹ் வணங்குங்கன்னு சொல்ல சொன்ன, அதுதான் கரெக்டா சொன்னேன். அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா என்னையும் ஆக்காதீங்க, எங்க அம்மாவையும் ஆக்காதீங்க, எதையும் ஆக்காதீங்கன்னு சொல்ல சொன்னேன், அதைத்தான் நான் சொல்லிட்டு வந்தேன். இவங்கள செஞ்ச நானா பொறுப்புன்னு சொல்லி மறுமை நாள்ல பதில் சொல்வார்னு சொல்றானே. இப்ப என்ன விளங்குது? எந்த மகான ஞானி பெரியார் யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த நிலையை அடைய, எந்த நிலை அடைய முடியாது, அல்லாஹ்வுடைய நிலையை அடைய முடியாது. அவங்க விரும்புனதையெல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பாங்கிற ஒரு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. எல்லாரும் மாதிரி அவங்களும் பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹ் நாடுனா சிலதை ஏற்றுக்கொள்வான், பலதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவர்களை விட கீழ்நிலையில் உள்ளவர்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு அவங்க பிரார்த்தனையை கூட அல்லாஹ் ஏத்துக்கிறாம விட்டுருவான். யூனுஸ் நபி வரலாறு உதாரணம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் நமக்கு மகான்களையும் ஞானிகளையும் முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டி என்ன சொல்ல வர்றான்?
மனிதன் மனிதன் தான். இதுல மெசேஜ் என்ன? மனுஷன் மனுஷன் தான், இதுக்கு மேல வரவே முடியாது என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக அறிவிக்கிறான். இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த ஞானிகள் மகான்களுடைய நிலைமை. ஆனால் எங்களுக்கு உயிருக்கு மேலாக மதிக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுக்கு மட்டும் இதுல சிறப்பு தகுதி இருக்கிறது, சிறப்பு விதிவிலக்கு இருக்கிறது. அவர்கள் மனிதர் கிடையாது, மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர்கள் தான். அவர்களுக்கு மாத்திரம் விரும்பினதையெல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துருவான் என்று சொல்லக்கூடிய அறிவிலிகளும் மார்க்க அறிஞர்கள்ங்கிற போர்வையில நம்ம சமுதாயத்தில் இருந்து கொண்டு மனித குலத்துக்கு அல்லாஹ் வழங்கின அந்த நன்மையை கிடைக்காமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நினைச்சதான் செய்வான், அவனுடைய அதிகாரத்தில் எந்த மனுஷனுக்கும் பங்கு கிடையாதுன்றதுதான் மனித குலத்துக்கு நன்மை தரக்கூடிய கொள்கை. அந்த கொள்கையை ஒட்டச்சு சின்ன பின்னமாக்குற வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கருவியாக ஆக்கி பொய்யான வாதங்களையும் புனை சுருட்டுகளையும் பயன்படுத்தி நபிகள் நாயகத்தை மனிதர் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தன்மையை இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சமுதாயத்தில் மார்க்க அறிஞர்கள் என்று போர்வையை போர்த்தி கொண்டு அறிவியல்கள் நடமாடி கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களும் அந்த எல்லை கோட்டை தாண்டாத மனிதராகத்தான் இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய அடுக்கடுக்கான சான்றுகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்துவிட்டு மனித குலத்திற்கு Islam வழங்கிய இன்ன பிற நன்மைகளை அடுத்தடுத்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.